சிறுவாபுரி முருகன் திருக்கோவிலில் செவ்வாய்க்கிழமை சித்ரா பவுர்ணமி என்பதால் பக்தர்கள் கூட்டம் அலமோதியது. சுட்டெரித்த வெயிலும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையிலும் காத்திருப்பு மண்டபத்திலும் சுமார் மூன்று மணி நேரம் பக்தர்கள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. தொடர்ச்சியாக ஆறு வாரங்கள் இங்கு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதிலும் முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை நாட்களில் சிறுவாபுரி கோவிலில் பக்தர்கள் அதிக அளவில் வந்து செல்வது வழக்கம். செவ்வாய்க்கிழமையான இன்று சித்ரா பௌர்ணமி நன்னாளில் சிறுவாபுரி முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலமோதியது. சித்ரா பௌர்ணமி என்பதால் இன்று அதிகாலை மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு பல்வேறு வாசன திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரித்து கல்லங்கி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பால்வித்தார். மேலும் காலை முதலே திருவள்ளூர் மாவட்டம் அல்லாது சென்னை உள்ளிட்ட பல்வேறு ஊர்களிலிருந்து ஏராளமானோர் இங்கு சாமி தரிசனம் செய்ய வந்திருந்தனர். பொது தரிசனம், கட்டண தரிசனம் என அனைத்து வரிசைகளிலும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. கோவிலுக்கு வெளியே நீண்ட வரிசையில் வந்து காத்திருப்பு மண்டபம் வழியே கோவிலுக்குள் வந்து சுமார் மூன்று மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். புதிய வீடு கட்ட வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும், அரசியல், ரியல் எஸ்டேட், தொழில் என பல்வேறு வேண்டுதல் நிறைவேற்பதற்காக ஆலயத்தின் பின்புறம் உள்ள வேப்ப மரத்தடியில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தும் செங்கற்களை அடுக்கி வைத்தும் பக்தர்கள் நேர்த்தி கடனை செலுத்தினர். சுட்டெரிக்கும் வெயிலும் பொருட்படுத்தாமல் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து சென்றனர்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
Yeah.